அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா கண மனைவியரின் கடமைகள் பாகம் மூன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ போடுறேன். இதை முழுமையாக இறுதியான இது முடிவு அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் இதை கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதற்குரிய விளக்கம் உங்களுக்கு புரியும். கணவன் அனுமதியின்றி உபரியான நோன்புகள் வைக்கக்கூடாது. கணவனின் உடல் தேவையை பூர்த்தி செய்வது மனைவியின் கடமையாகும். மனைவி உபரியான நோன்பை வைத்திருக்கும் நிலையில் கணவனுக்கு உடல் தேவை ஏற்பட்டு அதனால் கணவன் பாதிக்கப்படுவான் என்பதனால் கணவனின் அனுமதி பெற்று உபரியான நோன்புகளை வைத்து கொள்ள வேண்டும். கணவனுக்கு தெரியாம தெரிவிக்காம எந்த நோன்பும் வைக்கக்கூடாது. மார்க்க அல்லாஹ் அல்லாஹ் கடமை கடமையான நோன்பு வந்து ரமலான், அதை வைக்க வேணாம்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம கட்டுப்படக்கூடாது. அது அல்லாவுக்காக நம்ம வைக்கணும். மற்ற நேரத்தில் உபரியான நோன்புன்னு சொல்கிறாங்கல்ல, நன்மையை நாடி வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நோன்பை வந்து கணவன் அனுமதி பெற்ற பிறகு தான் வைக்கணும். ஏன்னா கணவன் வந்து சில பேர் பகல்லையும் மனைவியை விரும்புவாங்க, மதிய நேரத்துலையும் விரும்புவாங்க. வீட்டில் இருந்தவங்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் நம்ம நோன்பு வச்சு கணவன் கூப்பிட்டு நம்ம போகாட்டி போனால் அந்த மாதிரி கணவனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்போது நம்ம நோன்பு வச்சுட்டாக்கா அந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல. அதனால் அந்த மாதிரி ஒரு இதை கூட கணவனுக்கு கொடுக்கக்கூடாது, சிரமத்தை கூட கொடுக்கக்கூடாது. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நான் நோன்பு வைக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி நான் நோன்பு வைக்கவா வேணாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் நம்ம நோன்பு வைக்கணும். ஆனால் கடமையான நோன்பு வைக்கும்போது கணவனை கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மார்க்கத்தில் இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கான். கணவர் உள்ளூரில் இருக்கும் நிலையில் ஒரு பெண் அவரது அனுமதி இல்லாமல் கூடுதல் நோன்பு நோற்கக்கூடாது. அதான் கணவர் உள்ளூரில் இருக்கும்போது தான். வெளியூரில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை இல்லை. உள்ளூரில் இருக்கும்போது கணவனுக்கு ஒரு தேவை நெருக்கடி அந்த மாதிரி இருக்கும்போது மனைவி கிட்ட தானே வர முடியும். அப்போ அப்படி நோன்பு வச்சுட்டு இருந்தாக்கா அப்போ மற்ற கணவர்கள் அந்த மாதிரி ஆசையை அடக்க முடியாமல் வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சைத்தான் வந்து மிக விரைவில் தூண்டி விட்டுருவான். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு நோன்பு வந்து நம்ம கணவனை கேட்டு தான் வைக்கணும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. கணவன் தன் தேவைக்காக மனைவியை அழைத்தால் அவள் அடுப்பில் வேலை பார்த்து கொண்டு இருந்தாலும் அவனிடத்தில் செல்லட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் தல்க் பின் அலி அலி அவர்கள். நூல் திர்மிதி ஆயிரத்தி எண்பது. கணவன் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் மனைவி போக வேண்டியது கடமை.
அப்படிங்கிறப்ப சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கணவன் கூப்பிட்டா நம்ம பெண்கள் வந்து மனைவி கட்டுப்படணும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அப்போ மனைவி மனைவி இந்த மாதிரி ஒரு செயலை செய்யும்போது கணவரும் நல்ல நிலமையில இருக்கணும். மனைவி நல்ல சந்தோஷப்படுத்தி வச்சுருந்தா மட்டும்தான் மனைவி கூப்பிட்ட சீருக்கு கணவனுக்கு கட்டுப்படுவாங்க. அப்படிங்கிறப்ப கணவன் வந்து கூப்பிடுற நிலமையில, கூப்பிட்டா வரக்கூடிய நிலமையில பெண்களை வந்து நல்ல விதமாக வச்சுக்கணும். அப்படி குடிச்சிட்டு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டாக்கா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. குடியிலேருந்து எப்போ அவங்க திருந்தி தெளிவாக ஆகிறாங்களோ அப்போ வரைக்கும் அந்த குடி குடியில் இருக்கும்போது போகக்கூடாது. அது எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் சரி, நல்ல நிலமையில இருந்தால் தான் மார்க்கம் சட்டத்தை தெரிஞ்சவங்க கணவன் வந்து இந்த மாதிரி அழைக்கும் போது போனால் சந்தோஷம். அது ம அதை விட ம மனைவிக்கு வெறுக்கக்கூடிய செயலை செஞ்சுட்டு ம கணவன் வந்து கூப்பிட்டா அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அந்தரங்கங்களை அந்தரங்களை சாரி அந்தரங்கங்களை வெளிப்படுத்தக்கூடாது. கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கும் அந்தரங்கமான நட்புகளை மற்றவர்களிடம் பகிரக்கூடாது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேரில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த லவ்வர்ஸ்கிட்ட இருந்து லவ்வர்ஸ்கிட்ட பகிர்ந்தாலும் சரி, கணவர்கிட்ட பகிர்ந்தாலும் சரி, ரொம்ப ஓப்பனாக சில பெண்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இஸ்லாத்தில் எப்படின்னு தெரியல, ஆனால் மா மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்துலேயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பெற்றோர்கள்ட்ட பெற்றோர்கள்ட்டே சொல்லக்கூடாது அந்த மாதிரி ஒரு விஷயத்த. கணவன் மனைவிக்குள்ள விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் இருக்கணும். கஷ்டப்படுற நேரத்தில் இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணுற அது மாதிரி ஒரு நிலமை வந்து இந்த மாதிரி என்ன டார்ச்சர் பண்ணுறாருமா, நான் பிரியணும் அப்படின்ற ஒரு நேரத்தில் மற்ற அதை வெளிப்படுத்தலாம். அப்படிங்கிறப்ப நல்லா சந்தோஷமாக இருக்கிற கணவனை வந்து இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட பேசுகிறது நல்லா த தடுத்துருக்கான். அப்படிங்கிறப்ப அதான் மற்றவர்களிடம் பகிரக்கூடாது. அது வந்து ஒரு இன் இன்டிசென்ட்டான வேலை தானே. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு உறவை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்றது, அதை அவங்களா புரிஞ்சுக்கணும். சில ஆண்களும் சரி பெண்களும் சரி தன்னுடைய ம மனைவி கிட்ட இருந்ததை போய் வெளியில் பப்ளிக்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு பெண்ணாக பேசினாலும் சரி, ஆண்களுக்கு ஆண்கள் பேசிக்கிட்டாலும் சரி, அந்த ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. ஆண்கள் தங்கள் நண்பர்களிடமோ பெண்கள் தங்கள் தோழிகளிடமோ அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்ள குற்ற கொள்வது குற்றமாகும். அது குற்றம் அப்படிங்கிறப்ப அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணவனும் மனைவியும் பரஸ்பர தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு பின்னர் மனைவியின் தாம்பத்திய ரகசியத்தை பிறரிடம் பரப்புகின்ற மனிதனே அல்லாஹ்விடம் மறுமை நாளில் தகுதியால் மிகவும் மோசமானவன் ஆவான். அப்பே இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்லவே முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க. அப்போ மனைவி பரப்புனாலும் அவங்க எல்லா இடத்துல அவங்க மோசமானவர்கள் தான். அப்படிங்கிறப்ப நல்ல பரஸ்பர உத உறவுன்னா என்ன, ஒரு அந்யூன்யமான சந்தோஷமான உறவுல இருக்கிறவங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடாது. சில பேர் ஜாலிக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லலாம். இப்படி இப்படி நடந்துக்கோ, உன் கணவர்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோ, இப்படி நடந்துக்கிட்டால் தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அவங்க கணவர் சொல்கிற பேச்சை கேளு அப்படின்னு ஒரு புத்திமதி வேணால் சொல்லலாம். ஆனால் என் கணவர் இப்படி தான் நடந்துப்பார், இப்படி தான் பண்ணுவார், இப்படி தான் செய்வார், என்னுடைய மனைவி இப்படி தான் நடந்துப்பா அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட வெளிப்படையாக சொல்லக்கூடாது. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்ல புத்திமதி, அவள் வந்து கணவன்கிட்ட சரியாக நடந்துக்க தெரியல, அது கணவர் வந்து எனக்கு பிடிக்காத மாதிரி என்ன பண்ணுறாரு, அவருக்கு எப்படி பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு அட்வைஸாக சொல்லலாம். ஆனால் நம்ம அந்தரங்கத்தை வெளியில் சொல்லக்கூடாது. அது எந்த விதமாக இருந்தாலும் சரி. அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள். நூல் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்த பெண்களை பற்றி கணவரிடம் வர்ணிக்க கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்த பெண்களை பற்றி கணவரிடம் வர்ணிக்கவே கூடாது. அது எந்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற பெண்களாக இருந்தாலும் சரி, ஏழை பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவர்கிட்ட அடுத்த பெண்ணை பற்றி பேசவே கூடாது. அது ஃப்ரெண்ட்ஸ் இதுன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி ஹராமான ஒரு வேலையை செய்கிறதுனால தான் இப்போ ஆண்களுக்கு பெண்களை ஒரே மனைவியை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சில ஆண்களுக்கு போர் அடிக்கும். திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்தா அப்படியே இம்ப்ரெஸ்ஸாக தான் பார்ப்பாங்க, அவங்க பேச்சில் மயங்குவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி அந்நிய ஆண்கள்கிட்ட தன்னுடைய அழகை காட்டக்கூடாது. காட்டுனா சைத்தான் கண்டிப்பாக கெடுப்பான். அதான் அது முஸ்லீம்லேயும் சரி, மாற்று மதத்தவர்களையும் சரி, எந்த அவர் மாற்று மதத்தவர்கள் தான் இப்போ நாகரிகம்ன்ற பேரில் அதிக ஆண்கள் கூட்டமும் பெண்கள் கூட்டமும் சேர்ந்து பாய் பெஸ்டி பாய் பெஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இந்த லீலைகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் அவங்களுக்கு நடக்கும்போது, அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு திருப்பத்தை நடக்கும்போது, தன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பழக்கம் வச்சுருக்கும் போது தான் அவங்களுக்கு உணரும். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலை நடக்காததுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கட்டி தள்ளிவிட வேண்டாம். இப்போ இந்த பிரச்சனையினால தான் ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண்ணுண்டு இந்த மாதிரி லெஸ்பியன்னு ஒரு பேரில் கன்றாவியாக திரிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதை நபிகள் நாயகம் அப்பயே தடுத்திருக்காங்க. லூத்து நபி காலத்திலே இப்படி ஆண்கள் ஆண்கள் தொடர்பு வச்சுக்கிற பிரச்சனை வந்ததுனால தான் அந்த சமூகத்தையே அல்லாஹ் ம மேலேருந்து கல் நெருப்பு கல்லை கொண்டு அந்த உலகத்தை அந்த சமுதாயத்தை அழிச்சான். இந்த மாதிரி ஆண்கள் ஆண்கள் உறவு வைத்துக்கிட்டதுனால. அந்த வழிகாட்டுதலில் ஒருத்தவன் தப்பி வந்ததுனால அதே விஷயத்த இப்போ பரப்புனதுனால தான் இந்த பெண்களுக்கு பெண்கள் ஆண்களுக்கு ஆண்கள் இதை நபிகள் வந்து எப்பயே சொல்லியிருக்காங்க பாருங்க.
பெண்கள் இன்னொரு பெண்ணை கட்டி தழுவிட வேண்டாம். பின்னர் அவளை பற்றி இவள் தன் கணவரிடம் அவளை அவன் நேரில் பார்த்ததை போன்று வர்ணனை செய்ய வேண்டாம். சில பேர் சொல்லுவாங்க, ஏம்மா என் ஃப்ரெண்டு இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வந்திருந்தா, அவள் அப்படி இருக்கா இப்படி இருக்கா அழகா இருக்கா, சின்ன பிள்ளைல அப்படி இருப்பா, இப்போ பப்ளி மாதிரி இருப்பா, இப்படியெல்லாம் சில பெண்கள் வந்து சொல்லுவாங்க. வெளிப்படையாக அவங்க மனசில் உள்ள உள்ளதை ம நல்ல கணவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன தான் இருந்தாலும் கணவருக்கு ஒரு பெண்ணை பற்றி வர்ணனை செய்யும் போது அதை பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டு சைத்தான் தூண்டுவான். அப்போ அப்படின்னா வாமா வீட்டுக்கு கூப்பிடுமா வந்து சாப்பிட சொல்லுமா அப்படின்னு பேசும்போது அவங்க பேசுகிறது பழகிறது இதுங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்போ மனைவி இல்லாத நேரத்தில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இல்லை அந்த கள்ள தொடர்பு வரத்துக்கு இதுதான் காரணம். அதனால தான் அந்த கள்ள தொடர்பு வரக்கூடாதுங்கிறதுனால தான் ஒரு கணவனும் சரி அந்நிய ஆணும் சரி ஒரு அந்நிய பெண்ணும் சரி கணவர் இருக்கும்போது ஒரு அந்நிய பெண்ணையும் கூப்பிடக்கூடாது. அதே மாதிரி கணவன் இருக்கும்போது ஒரு அந்நிய மனைவி இருக்கும்போது ஒரு அந்நிய ஆணையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கணவருக்கும் சரி பெ பெண்ணுக்கும் சரி, கணவரும் வந்து இது என்னுடைய நண்பர்ன்ட்டு மனைவிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரியே கணவருக்கு வந்து இது என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி கணவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. அது அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. உணர்ந்தவங்களுக்கு இதனுடைய உண்மை நிலவரம் புரியும். தெரியாதவங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா கப்புள்ஸுன்ற பேரில் இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு அவங்க அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு விருந்து வைக்கிறது, இது பண்ணுறது, ஃபோன் நம்பர் வாங்குறது, ஷே ஷேர் பண்ணுறது, உன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தானாம்மா பேசுகிறோமா அப்படின்னு சொல்லி சில பேர் அனுமதி வாங்கியே பேசுவாங்க. அது நாளடைவில் இப்படி ஒரு ப்ராப்ளத்தை உருவாக்கும். அப்படிங்கிறப்ப இது ஏன் தேவையில்லாத விஷயம் அல்ல, அதுலேருந்து தவிர்த்துக்க சொல்லிட்டான். அப்படிங்கிறப்ப உன்னுடைய கணவர்கிட்ட மன்னிய அந்நிய பெண்ணை பற்றி வர்ணனிக்காத, அவங்கள பற்றி பேசவே பேசாத, நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்கள அவங்கள்ட்ட கணவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ரகசியத்தை முதல்ல ஆண்கள்கிட்ட சொல்கிறத நிப்பாட்டுங்க. அதே மாதிரி பெண்கள்கிட்டையும் ரகசியத்தை சொல்கிறத நிப்பாட்டுங்க. உங்களுக்கு யார்ட்டையாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சுன்னா உங்களுடைய அம்மா கிட்ட பேசி இது பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுடைய இறைவன்ட்ட சொல்லி அந்த ரகசியத்தை சொல்ல முயற்சி பண்ணுங்க. அவ்வளோதான். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலி. நூல் புகாரி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது. என்னாச்சு?